Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே காலையில எழுந்திருப்பீங்க. நல்லபடியா இந்த ஒரு வாரத்துல வந்து பதட்டம் இல்லாம எடுத்துட்டு போங்க. ஸோ கடைசி வாரம் நெருங்கி விட்டது, கிளைமேக்ஸ் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நாங்களும் எங்க தரப்புல இருந்து தமிழ் கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வரிசை கட்டி போடுறோம். ஸோ ஏன் நான் லாஸ்ட் மினிட்ல தமிழ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எடுத்துட்டு வரேன்னா அப்பதாம கொஞ்சமாவது ஞாபகத்துல இருக்கும். அதனாலதான் இவ்வளவு நாளா நம்ம சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் படிச்சிட்டோம். இனிமே கரண்ட் அஃபேர்ஸ், ஜிஎஸ் பார்ட் எல்லாமே போடுறேன். ஸோ லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் எங்கேஜிங்கா வச்சிருக்கேன், நல்லபடியா படிங்க. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, ஓஎம்ஆரில் செய்யக்கூடியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன, என்னென்ன இந்த தப்பெல்லாம் பண்ணிடாதீங்க. பாதி பேரு வெளியில வந்து சொல்லுவீங்க, சார் சின்னதான் சார், அந்த ஓஎம்ஆர்ல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், என் லைஃபே போச்சு சார். பாருங்க, வாழ்க்கை அதுங்க. ஒரு உங்க கையில இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு துண்டு சீட்டு கிடையாது, அது வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில போயிட்டு விளையாடலாமா? உன் வாழ்க்கையில ஏதாவது விளையாடினா நீ ஒத்துப்பியா? அப்ப ஏன் உன் வாழ்க்கையில நீ ஏன் விளையாடுற? விளையாடக்கூடாது, அது தப்பு. அததான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சோ என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணக்கூடாது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபது வச்சு வரையும் வச்சு வரையும் பிசி எக்ஸாம்லாம் வேற கதை. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்லாம் வேற கதை. அதை தான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறேன். சோ இந்த பிளானை தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. ஓஎம்ஆர்ல எந்த தப்புமே இல்லாம பண்ணிடுவாங்க. சரியா? சோ என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, மொத்தமா உனக்கு தேர்வு நடைபெறுவது எத்தனை கேள்விகளுக்கு? நூத்தி ஐம்பது கேள்விகளுக்கு. ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், உலக அறிஞ்ச விஷயம். அந்த நூத்தி ஐம்பது கேள்வியில எழுபது கேள்விகள் எண்பது கேள்விகள் ரெண்டா பிரியுது. இது தமிழ் தகுதி தேர்வு. இதை நான் பார்ட் டூன்னு எடுத்துக்கிறேன். சரியா? இது ஃபர்ஸ்ட் பார்ட். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது அறிவும் இருக்கு, பிளஸ் உளவியலும் இருக்கு. பொது அறிவுல நாற்பத்தஞ்சு கேள்வி, உளவியல இருபத்தஞ்சு கேள்வி. சோ இந்த மாதிரி ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய பொது அறிவு பிளஸ் உளவியலை வந்து நான் பார்ட் ஒன்னு எடுத்துக்கிறேன். எண்பது கேள்விகள் இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்ட் டூன்னு எடுத்துக்கிறேன். சரி, இப்ப இந்த எழுபது கேள்விகள் தான் எனக்கு மெரிட் லிஸ்ட்ல என் பேரை வர வைக்கிறதுக்கு உதவ போகுது. அதுக்கு இந்த எண்பது கேள்விகள் உதவாதானா, இந்த எண்பது கேள்விகள் தகுதி கேள்விகள். இந்த கேள்விகளை திருத்தலாமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டிய கேள்விகள். அப்போ நூத்தி ஐம்பது கேள்விகள் இந்த இருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு உனக்கு ஒதுக்கக்கூடிய நேரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். எஸ்ஐயை விட அதிக டைம், பத்து நிமிஷம் கூடுதலா கொடுத்திருக்காங்க. சரியா சார்? அவங்களுக்கு நூத்தி நாற்பது, எனக்கு நூத்தி ஐம்பதுனா சிங்கிள் லாங்குவேஜ் கொஸ்டின், ஈஸியான கொஸ்டின். இதுக்கு இவ்வளவு நேரம் அதிகம் தான். முன்னெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரையும் ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் கொடுத்துட்டு இருந்த தேர்வு இப்ப பாருங்க ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம், அப்படியே டபுள் the time ஆயிருக்கு. ஏன் டபுள் the time பண்ணிருக்காங்க? சிலபஸ் அதிகமானதுனாலயா? கிடையாது. உன்னை வந்து பொறுமையா யோசிச்சு போடுங்கப்பா. இது உன் வாழ்க்கை, உன் வேலை, உன் வேலை உனக்கு ரொம்ப முக்கியம். அதனால உன் வேலைக்கு நீ காட்டுற அக்கறையை விட போர்டு மேல ரொம்ப அக்கறை காட்டியிருக்கு. அதனாலதான் இவ்வளவு நேரத்தை கொடுத்துருக்கு. இந்த நேரத்தை எஃபிஷியன்டா பயன்படுத்துங்க. ரொம்ப சீக்கிரமா முடிச்சுட்டு உனக்கு என்ன வெளியில இருந்து யாராவது வரப்போறாங்களா, இல்ல வெளியில எக்ஸ்பிரஸ் ரெடியா நிக்குமா நீ போனோடனே உன்னை கூட்டிட்டு போறதுக்கு? கிடையாது. ஆனாலும் சரி, ஆச்சுனாலும் சரி, போச்சுனாலும் சரி, இந்த ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் நீ உள்ள உக்காந்துதான் ஆகணும். இது முடிஞ்ச உடனே ஒரு கால் மணி நேரம், இதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நீ உள்ளதான் உட்கார போற. அவ்வளவு நேரம் உன்னை பொறுமையா உள்ள உட்கார வைக்கிறான்ல, நீ ரெண்டு மணி நேரத்துல முடிச்ச உன்னை வெளியே அனுப்பிட போறானா? கிடையாது. அப்ப இவ்வளவு நேரமும் நீ உள்ளதான் இருக்க போற. டைம் எதுவும் தெரியாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி வாட்சும் இல்லை, எதுவும் இல்லை.
ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற கணக்கு அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்க போறேன். அப்போ ஒரு வாட்ச் கூட உன் கையில இல்லைன்னா உனக்கு டைம் தெரியாது. முதல்ல அந்த ஒரு பணிவை வர வச்சுக்கோ. நான் திமிரு காட்டுறேன்றதெல்லாம் வேணாம். சூப்பர்வைசர் வந்தா கொஞ்சோண்டு கேளு, ஐயா என்ன நேரம் ஆச்சு, எங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த டைம் ஆயிடுச்சு இந்த டைம் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் நீங்களாவது சொல்லுங்க, உங்க போனை பார்த்தோ அல்லது உங்க கடிகாரத்தை பார்த்தோ. ஏன்னா எங்களுக்கு நேரம் ரொம்ப முக்கியம். நாங்க பாட்டுன்னு நேரம் இருக்குதேன்னு பொறுமையா உட்காந்து தீட்டிக்கிட்டு இருந்தா கடைசியில லாஸ்ட் டென் மினிட்ஸ் அப்படின்னு நீ சொல்லுவ. அந்த நேரத்துல நான் இல்லாததுக்கெல்லாம் ஃபேன்சியா A A A B B B C C சின்னு போட்டு போயிடுவேன். இதெல்லாம் தப்பு தானே? அப்ப அவங்க கிட்ட யார்கிட்டயாவது வெக்கம் மானம்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுமா, வேலை முக்கியம், எவ்வளவோ அசிங்கப்பட்டுட்டோம், அந்த டைம் கேட்கறதுல நமக்கு ஒரு பெரிய அசிங்கம் கிடையாது. அதனால அவங்க கிட்ட பணிவா கேளு. கண்டிப்பா எவனும் வந்து தலையை என்கிட்டயாடா மணி கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு தலையை வெட்ட போறான் கிடையாது இல்ல. அப்ப அவங்க கிட்ட டைம் மட்டும் கேளு, ஐயா என்ன டைம் ஆச்சுன்னு சொல்லுங்க. ஆஹ் பத்தா சரி ஓகே, பத்தரையா சரி ஓகே, பதினொன்னா சரி ஓகே. நான் அதுக்கேற்ற மாதிரி என் டைம் என்ன பண்ணுவேன், ப்ரீஷியஸா யூட்டிலைஸ் பண்ணிப்பேன். That's it. அப்போ முதல் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்களை பார்ட் ஒன் சொல்லக்கூடிய பொதறிவு மற்றும் உளவியலை அட்டன் பண்றதுக்கு என்ன பண்ணுங்க, டைமை செலவு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உங்களுக்கு பொதறிவையும் உளவியலையும் அட்டன் பண்றதுக்கான நேரம். மீதம் இருக்கக்கூடிய ஒரு மணி நேரத்தை பார்ட் ஒன் தமிழுக்கு அட்டன் பண்ணுங்க. ஏன்னா தமிழில் நான் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா போதும். எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. எண்பது கேள்விகளுக்கு முப்பத்தி ரெண்டே கொஸ்டின் கரெக்ட் பண்ணா போதும். அப்போ ஓஎம்ஆர்ல என்ன சார் பண்றது அப்படின்னா, நல்லா கவனிங்க, இந்த தப்பை தான் எல்லாரும் பண்ணுவாங்க. ஒன்னாவது கேள்வி படிப்பான், டவுட்டா இருக்கும், இல்ல ஆன்சர் தெரியும், உடனே ஒன்னாவது கேள்விக்கு ஏ ஆன்சர் சார், ஏவை ஷேட் பண்ணுங்க பண்ணிட்டீங்க ஒன்னாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி போறேன், பி ஆன்சர் சார், பிஏ ஷேட் பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஷேட் பண்ணக்கூடாது. நான் தான் ஏதோ கடமைக்கு பண்றேன், நீங்க அப்படி பண்ணக்கூடாது. நீங்க ப்ராப்பரா முழு வட்டமும் என்ன ஆயிருக்கணும், ஷேட் ஆயிருக்கணும். மா ஓஎம்ஆர் திருத்துறது மனிதன் கிடையாது, மிஷின். அது ஷேடிங் தப்பா இருந்துச்சுன்னா வெளியே தூக்கி போட்டுரும், ஓஎம்ஆர் இன்வேலிடா போயிடும். அதனால தயவு செஞ்சு முழுக்க ஷேட் பண்ணுங்க. மூணாவது கேள்விக்கு ஆன்சர் எனக்கு தெரியல, டவுட்டா இருக்கு சார், சி வருமா டி வருமா ரொம்ப டவுட்டா இருக்கு சார். ஹோல்ட் பண்ணு, take a long breath, deep breath, ஒரு நல்ல ஒரு மூச்சை இழுத்து விடு, ஆன்சர் ஞாபகத்துக்கு வரும். வரலையா சரி ஹோல்ட் பண்ணு, அவசரம் கிடையாது, நேரம் இருக்கு. மூணாவது கேள்விக்கு முடிச்சாதான் நாலாவது கேள்வி போன்னு எவனாவது சொல்றானா? இல்ல தெரியாம கேக்குறேன். மூணாவது கேள்வி அட்டன் பண்ணாதான் ஃபோர்த் கொஸ்டின் அட்டன் பண்ணணும்னு எதனா ரூல்ஸ் இருக்கா? இல்ல. அதனால அந்த மூணாவது கேள்வியை ஹோல்ட் பண்ணி அப்புறமா அட்டன் பண்ணிக்கலாம். நாலாவது கேள்வி படிங்க. நாலாவது கேள்வி ரொம்ப ஈஸியான கேள்வி சார், நான் கொஸ்டின் கூட முழுசா படிக்கல சார், ஆன்சர் தெரிஞ்சிச்சு சார், சந்தோஷம், மனசுல ஏகப்பட்ட சந்தோஷம், ஏ தான் சார் ஆன்சர். உடனே போயிட்டு ஏவை ஷேட் பண்றது. எந்த கேள்வியில? மூணுல. இந்த தப்பதான் பண்றது. ஏன்பா நீ படிச்சது நாலாவது கேள்வி, நீ கண்டுபிடிச்ச ஆன்சர் ஏ ஆப்ஷன் எந்த கேள்விக்கானது? நாலாவது கேள்விக்கானது. ஆனா ஆன்சர் ஷேட் பண்ணிருக்கிறது எங்க? மூணாவது கேள்வி. இது எப்ப தெரியுமா கண்டுபிடிக்கும்? லூஸ் ரொம்ப சந்தோஷத்துல ஏ ஆன்சர் பிக் பண்ணிட்டு அடுத்து அடுத்தது லைனா பண்ணிட்டு வரோம். ஒரு எட்டாவது ஒன்பதாவது கேள்வி வரும்போது தான் கண்டுபிடிக்கும், ஐயோ மாத்தி ஷேட் பண்ணிட்டேனே, அப்ப மூணுல இருந்து மார்க் போச்சா?
அப்ப மூணுல இருந்து மூணாவது நாலாவது கேள்வி ஆன்சர் மூணுக்கு, அஞ்சாவது கேள்வி ஆன்சர் நாலுக்கு, ஆறாவது கேள்வி ஆன்சர் அஞ்சுக்கு, இந்த மாதிரி மாத்தி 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 ஷேட் பண்ணி அதை ஒன்பதாவது கேள்வியில கண்டுபிடிச்சு அப்புறமா ஒரு பதட்டம். அந்த பதட்டத்தோடவே உளவியலுக்கு போனா விளங்குமா? உளவியல்ல ஈஸியா கேட்ட கொஸ்டின் கூட நீ ஆன்சர் சொல்ல மாட்டே. அப்ப தப்பு யாரு மேல? உன்னுடைய கவனக்குறைவு தான் காரணம். அப்ப நீ என்ன பண்ணணும்? டைம் உனக்கு எக்கச்சக்கமா கொடுத்துருக்காங்க, ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். முடிஞ்ச அளவுக்கு மூணாவது கேள்வி படிக்கிறேன், என் கை மூணு மேலதான் இருக்கு, மூணாண்ட தான் ஆன்சர் பண்றேன். அஞ்சாவது கேள்வி படிக்கிறேன், நாலை விட்டுட்டேன், நாலை விட்டுட்டேன். அஞ்சாவது கேள்வி படிக்கிறேன், என் கை அஞ்சு மேலதான் இருக்கு, அஞ்சாவது கேள்விக்கு ஆன்சர். இந்த மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினையும் படிக்கும் போது கொஸ்டின் நம்பர் என்ன, அந்த கொஸ்டின் நம்பர்ல தான் ஓஎம்ஆர் ஷேட் பண்றியான்னு பார்த்து பண்ணு. ஒரு ஒரு அமாவாசையா நீ கிறுக்கக்கூடிய இந்த கிறுக்கலும் வாழ்க்கையை பௌர்ணமியா மாத்தக்கூடிய கேள்விகள். அப்ப அமாவாசையா இருண்டு போனோம்னா மாத்தி குறிச்சுக்கோ, பௌர்ணமியா ஜொலிக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு கேள்வியும் திருத்தம் அழுத்தம் திருத்தமா பார்த்து குறி. இந்த தப்ப ஓஎம்ஆர்ல பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது பண்ணிட்டீங்கன்னா வெளியில வந்து தெரியறது வேற, எக்ஸாம் ஹால்ல தெரியறது நரகம். ஒரு கொஸ்டினை தப்பு பண்ணன்னு வெளியில வந்து தெரிஞ்சிச்சுன்னா தெரியாம தப்பு பண்ணிட்டேன், நான் தெரிஞ்ச கொஸ்டின் தான்டா அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பா மனசுல எல்லாருக்குமே வேதனை வரும். அந்த வேதனையை சீக்கிரமா மறக்கடிச்சலாம். ஆனா எக்ஸாம் ஹால்லே ஒருத்தனுக்கு பண்ற தப்பு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை விட பெரிய நரகம் வேற இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த கொஸ்டினுக்கு அவனுக்கு யோசிக்கவே நேரம் பத்தாது, மூளையும் வராது. ஒரு ஒன்னாவது கேள்விக்கு தெரிஞ்ச கொஸ்டினுக்கு ஆன்சர் தப்பா ஷேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அடுத்து எதனா ஒரு கொஸ்டினுக்காவது உருப்படியா யோசிப்பியா? ஒரு ஒரு கொஸ்டினையும் சந்தேக பார்வையிலேயே அணுகுவேன், தப்பு பண்ணிடக்கூடாது தப்பு பண்ணிடக்கூடாதுன்ட்டு. அப்ப நீ முதல்ல என்ன பண்ணுங்க, முதல்ல ஒரு அரை மணி நேரம் உன்னை எக்ஸாம் ஹால் கூப்பிட்டு எதுக்கு தெரியுமா சும்மா உட்கார வைக்கிறாங்க? ஆஹ் பக்கத்துல இருக்கிற அழகு மூஞ்சி வேடிக்கை பக்கத்துக்கா? கிடையாது. நீ அமைதியாகணும், மனது அமைதியாகணும், மூளை வரக்கூடிய தேர்வுக்கு உன் மனசும் மூளையும் பக்குவப்படணும். அதுக்காக தான் முதல்ல ஒரு அரை மணி நேரம் அமைதியா உட்கார வைக்கிறாங்க. அந்த அமைதியா உட்காரும் போது முடிஞ்சா தியானம் பண்ணு, இல்லையா படுத்து தூங்கிடுன்றேன். ஆஹ் எப்படி ஓஎம்ஆர் கொடுக்கும்போது ஏன் எழுந்துடுறா அட்டன் பண்ணுடானாலும் சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் நிம்மதியா எழுந்து அட்டன் பண்ணு. சும்மா தேவையில்லாம சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தேன்னா இருக்கக்கூடிய எல்லாருமே போட்டியாளர்கள். அனைவரது முகத்தையும் பார்க்கும்போது அனைவரது முகத்திலையும் இருக்கக்கூடிய பரபரப்பை பார்க்கும்போது அது உனக்கு அப்படியே என்ன ஆயிடும், கேரி ஃபார்வர்ட், உன்னை நோக்கி அந்த பதட்டம் வந்துவிடும். எல்லாருக்கும் வேலை முக்கியம். மூவாயிரத்தி சில்லற வேகன்சி தான், மூவாயிரத்தி சில்லற பேரை தான் வேலைக்கு எடுக்க போறேன். அந்த வேலை எனக்கும் வேணும், உனக்கும் வேணும், எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா போட்டியை எல்லாரும் சம அளவுல கொடுத்துதான் ஆவாங்க. அதுல நீ பண்றதுதான் இருக்கு, சரியா? அதனால ஓஎம்ஆர்ல எக்காரணத்து கொண்டு மாத்தி நம்பரை ஷேட் பண்ணவே பண்ணாதீங்க. சரி, என் பேர் எழுதணுமா? அதெல்லாம் பிரிண்ட் ஆகி வந்துருக்கும். உன் பேரு, உன் ஜாதகம் எல்லாம் பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பேசிக்கான ஒரு மூணு டீடைல்ஸ் அதை மட்டும் தான் கேட்பாங்க. அதை மட்டும் ஓஎம்ஆர்ல ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துரு. தயவு செஞ்சு சொல்றோமா, ஓஎம்ஆரில் தவறு செய்தால் அது மிகப்பெரிய கொடுமை. டபுள் ஷேட் பண்ணாதீங்க. ஒரு கேள்விக்கு ஆன்சர் தப்பா போட்டுட்டேன் தப்பா போட்டுட்டேன் சார், ஆன்சர் சின்னு கண்டுபிடிச்சிட்டேன் சார், நான் என்ன சார் பண்றேன்னா சி அப்படின்னு திருத்தாத. இப்ப இந்த கேள்விக்கு ஏவும் ஆன்சர் ஆயிருக்கும், சி ஆன்சர் ஆயிருக்கும், ஷேட் ஆயிருக்கும்.
மிஷினுக்கு தெரியுமா பாவம் பையன் தப்பு பண்ணிட்டான், ஏ இல்ல சின்னு ரியலைஸ் பண்ணி தான் போட்டிருக்கான், கொடுத்துருவோமே மார்க் அப்படின்னு மிஷின் கொடுக்குமா? சொல்லுமா? மிஷினுக்கு தெரியுமா? திருத்துறது மிஷின்னு சொல்லிட்டேன். மனுஷன் திருத்துனா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு மார்க் கொடுக்கலாம். மிஷின் எப்படிமா மார்க் கொடுக்கும்? மிஷின் ஓஎம்ஆர் வெளியே தூக்கி போட்டுரும். இவன் ஓஎம்ஆர் இல்ல இல்லைங்க தப்பு தப்பா ஷேட் பண்ணிருக்கான்ட்டு. அப்ப டபுள் ஷேட் பண்ணாது. முதல் தவறு மாத்தி ஷேட் பண்ணாத. ஒரு ஒரு கேள்வியும் கொடுத்த உடனே ஸ்கேல் கூட எடுத்துன்னு போயிடு, வச்சியா அந்த கொஸ்டின் நம்பர் ஆனதா இருக்கா பார்த்து பார்த்து ஷேட் பண்ணு. இன்னொரு விஷயம், டபுள் ஷேட் பண்ணாத. நான் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டைம்குள்ள பண்ணுங்க. புரியுதா சொல்றது? இந்த டைமுக்குள்ள யூட்டிலைஸ் பண்ணுங்க. இது கண்டிப்பா அதிகம். நான் சொல்ற இந்த பார்ட் ஒன்னு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கொடுக்குறேன், இது அதிகம். என்னன்னா எண்பது கேள்விக்கே ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் கொடுத்தான். நான் இப்ப எழுபது கேள்விக்கு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் கொடுக்க சொல்லியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இதுல நாற்பது நிமிஷம் ஜி சைக்காலஜி போட்டா கூட ஒரு மணி நேரம் ஜிஎஸ் பொறுமையா யோசிச்சு படிக்கலாம். ஏன்னா கூற்றுகள்லாம் இருக்க போது, கூற்றுகள்லாம் காலை வாரக்கூடிய இடங்கள். ஏன்னா கூற்றுகள் சின்ன வார்த்தையை மாத்தி வே வேலையை காட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால ஒழுங்கா படிங்க, கூற்ற நிதானமா படிங்க, படிச்சதை ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வாங்க. அவசரம் வேண்டாம் மக்களே, அவசரம் வேண்டாம். ஒண்ணும் வெளியில சதாப்தி எக்ஸ்பிரஸோ பஞ்சவதி எக்ஸ்பிரஸோ நிக்கல உன்னை கூட்டிட்டு போறதுக்கு. சரியா? படிங்க, பொறுமையா படிங்க, ஆன்சர் கண்டிப்பா உங்க கைக்கு வரும். சோ ஓஎம்ஆர்ல பண்ணக்கூடாதது என்ன? டபுள் ஷேட் பண்ணக்கூடாது, கொஸ்டினை மாத்தி ஷேட் பண்ணக்கூடாது. எந்த கொஸ்டினுக்கு படிக்கிறேன் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை ஷேட் பண்றியான்றதை கவனிச்சுக்கோ. இறங்கி வராதே, இல்ல கண்டினியூஸ் நம்பரா பாத்துக்காத. சைக்காலஜி அட்டன் பண்றேன்னா சைக்காலஜி எடுத்தோன்னே ஒருத்தர் ஒரு சில பேர் சைக்காலஜி அட்டன் பண்ணுவாங்க. சைக்காலஜி எத்தனாவது கேள்வியில இருந்து தொடங்குது? நாற்பத்தி ஆறாவது கேள்வியில இருந்து தொடங்குது. போடுவான், ஆன்சர் வந்துடும், சந்தோஷம், அப்படியே துள்ளி குதிப்பாரு. போய் ஒன்னாவது கேள்வியில ஷேட் பண்ணுவாரு. ஏன்டா படிச்சுட்டு இருக்கிறது நாற்பத்தி ஆறாவது கேள்வியில இருந்து சைக்காலஜி ஒன்னு ஜிஎஸ் பார்ட். உன் அதிர்ஷ்டம் நாற்பத்தி ஆறாவது கேள்விக்கு ஏ ஆன்சர், ஒன்னாவது கேள்விக்கு ஏ ஆன்சர்னா மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து உஷாராயிடுவேன். தப்பு பண்ணாதீங்கப்பா. எந்த கேள்வி படிக்கிறேன் அந்த கேள்விக்கு நேரா ஆன்சர் பண்ணுப்பா. இதெல்லாம் தான் வந்து பதட்டத்துல பண்ற தப்பு. நீ அறிஞ்சு பண்ண தப்புன்னு நான் சொல்லல, பதட்டம், பதட்டத்துல பண்ற தப்பு. பதட்டப்பட்டாதானே இதுக்கப்புறம் தப்பு பண்ண போறோம். நம்ம தான் பதட்டமே பட போறது இல்லையே. நான் போக போறேன் எக்ஸாம்ல போயிட்டு அரை மணி நேரம் ஜாலியா உட்காந்து மனசுக்குள்ள பாட்டு பார்த்துட்டு ஹம்மிங் பண்ணிட்டு அமைதியா உட்கார போறேன், ரிலாக்ஸ் ஆகிக்க போறேன். ரிலாக்ஸ் ஆகிக்கிட்டு வரக்கூடிய தேர்வு தாள வழக்கம் போல எழுதுற எக்ஸாம் மாதிரி எழுதி கலக்க போறேன், அவ்வளவுதான். புரியுதா? சோ அடுத்தடுத்து என்னென்ன எடுத்துட்டு போன எக்ஸாம் ஹாலுக்கு எதெல்லாம் விட்டுட்டு போனோம் எல்லாத்தையுமே ஒரு ஒரு வீடியோவா பண்றேன். சோ கூடவே தமிழ் வரும், சைக்காலஜி வரும், எல்லாம் வரும். நீங்கள் படிக்கிறதுலதான் நல்லா வரும். சரியா? படிங்க படிங்க படிங்க. ஓகேவா? லாஸ்ட் மினிட் ரிவிஷன் தான் பண்ணணும். சோ எடுத்து புக்கை எடுத்து தேவையில்லாம நான் படிக்கிறேன்னு உட்காராத, புக்கை தொடவே தொடாத. லாஸ்ட் வீக் ஃபுல்லா என்னது ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன். முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் பண்ண கொஸ்டின் பேப்பர்ஸே, டெஸ்ட் போட்டு பார்த்த கொஸ்டின் பேப்பர்ஸே எடுத்து எடுத்து படி, அதுவே போதும். சரியா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.